நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண முறையில இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக 4 வகையான போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. மல்டிபிள் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை, அதே மாதிரி எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்க போறாங்க. 31/3/2025க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். இனிலிருந்து சரியாக 4 நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு உடனே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதோடைய முழு அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேண்டாமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். இது வந்து பாத்தீங்கன்னா எங்கிருந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். எங்கிருந்து வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. 22/3/2025 தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4 வகையான பணிகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த 4 வகையான பணிகள் டீடைல்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி அப்ளை பண்றதுன்னு பாத்துக்கலாம். ஜஸ்ட் இது வந்து அப்ளை வந்து கொடுத்துட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த மாதிரி கூகுள் குரோம்ல வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இந்த கூகுள் ஃபார்ம்ல தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து போட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க மெயில் ஐடி இங்க வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம் வந்து கொடுத்துருங்க. உங்களோட இமெயில் அட்ரஸ் மறுபடியும் வந்து இங்க வந்து கொடுத்துருங்க. மறுபடியும் சொல்றோம், இங்க இருக்கிற எல்லா ஸ்டார் ரெட் கலர் எல்லாமே மேண்டேட்டரி ஃபீல்டு. ஸோ அது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் வந்து பாத்தீங்கன்னா மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டர் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் போட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா செகண்ட் பேஜுக்கு போகும். அதுக்குள்ள வந்து போயிட்டீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு நீங்க ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி எடுத்து அப்ளிகேஷன் ஃபார்மை வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜெராக்ஸ் எடுத்து உங்க டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்துட்டு நீங்க 31/3/2025க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வித் டாக்குமெண்டோட நீங்க வந்து சென்ட் பண்ணணும். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா அந்த 4 போஸ்டிங்கை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போற போஸ்டிங் வந்து start up ecosystem strategy officer, project scientist. இந்த போஸ்டிங்கான உங்களோட ஒர்க் வந்து எப்படி இருக்கும், உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க.
இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பிஹெச்டி முடிச்சிருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். எம்இ எம்டெக் வந்து முடிச்சிருந்தா 10 இயர்ஸ் மினிமம் இருக்கணும். மாதம் 60,000 வந்து சம்பளம். அதுக்கடுத்து வந்து program coordinator project associate 1, இந்த போஸ்டுக்கான ஒர்க் எந்த மாதிரி இருக்கும், உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து அப்ளிகபிளான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு காலிப்பட்டு கொடுத்துருக்காங்க. BE, BTech, MSc, MCA, MBA, MCom, other ஏதாவது டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பென்ஸ் மேண்டேட்டரி கிடையாது. மாதம் 35,000 வந்து சம்பளம். மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் அனலிஸ்ட், அதுக்கப்புறம் மேனேஜர் ப்ராஜெக்ட். ஸோ இந்த இரண்டு வகையான பணிகளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் எந்த மாதிரி இருக்கும், உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்திருக்காங்க. இரண்டு போஸ்டிங். எம்இ எம்டெக் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் இருக்கணும். பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் மினிமம் இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் 60 வந்து சம்பளம். நான்காவது பணி வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் எக்ஸிகியூட்டிவ். ஸோ இதுக்கான ஒர்க்கிங் வந்து எந்த மாதிரி இருக்கும், உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, இரண்டு காலி பணிகள், பிபிஏ, பிகாம். ஸோ அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட்ல மினிமம் 6 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மாதம் 20 வந்து சம்பளம். இந்த நான்கு வகையான பணிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து சொன்னோம். ஸோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. Director centre of entrepreneurship development, 302 platinum jubilee building, second floor, AC tech campus, Anna university, Chennai 600025. இந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பணும். ஸோ நீங்க வந்து தபால்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் மேல ஹெட்லைன் வந்து application for the temporary post of dash, அதுல வந்து என்ன போஸ்டிங் விண்ணப்பம் கொடுத்துருங்க. 31/3/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஒன் பை ஒன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா only short list candidate details மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து கால் ஃபார் பண்ணுவோம்னு சொல்லிருக்காங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸை எதில் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணா நீங்க கொடுத்துருக்கக்கூடிய வேலிட் இமெயில் ஐடியில வந்து டேட்டு, டைம், ஸோ அதை வந்து டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஷார்ட் லிஸ்ட் டீடைல்ஸ். அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த டேட்டு டைம்ல வந்து கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அந்த டைம் அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ், இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அன்னைக்கு வந்து கொண்டு போகணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க லேட்டா போனீங்கன்னா உங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அவங்க சொன்ன டைமிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கொண்டு போயிடுங்க. அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் கொண்டு போயிருங்க, கண்டிப்பா வந்து மேண்டேட்டரி டீடைல்ஸ். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, நம்மளே tneb க்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வி அடிப்படையில் பாடமாக Tamil, maths, science, current affairs தனித்தனி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிடியூட் படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணும். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கணும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் இருக்கட்டும், பேங்கிங் செக்டர் இருக்கட்டும், எஸ்எஸ்சி இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். கீழே இருக்கக்கூடிய ஆட் கார்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டா இருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பா இருக்கட்டும், ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதுல யாரோ ஒருத்தருக்காவது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெக்யூமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் வந்து நாங்க வந்து சொல்றோம். So thank you friends, thank you so much, all the best for your career.